இன்று நாம் காண இருப்பது ஆயக்குடி பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். எங்கே இருக்கிறது? இந்த கோவில் தென்காசி மாவட்டத்தில் ஆயக்குடி என்ற சிறிய கிராமத்தில் இருக்கிறது. கோவிலின் அருகில் ஒரு சிறிய ஆறு நதி போல ஓடுகிறது. அதன் பெயர் ஹனுமான் தடி. சுருள் கோவிலின் தோற்றம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஒரு பக்தர் அந்த ஆற்றில் சிறு முருகன் சிலையை கண்டுபிடித்தார். அதனை அங்கு வைத்து வழிபடத் தொடங்கினர். பிறகு மக்களின் நன்கொடையுடன் ஒரு கோவில் கட்டப்பட்டது. இங்கு இருக்கும் தெய்வம் பாலசுப்பிரமணியர், அதாவது சிறு குழந்தை வடிவில் முருகன். சின்ன குழந்தை போல் இருப்பதால் பக்தர்கள் மிகவும் நெருக்கமாக வணங்குகிறார்கள். சிறப்பு அம்சங்கள். கோவிலுக்கு அருகில் 5 மரங்கள் உள்ளது. அவை அரசம், வேம்பு, மாதுளை, மாவிளாங்கு, கருவேப்பிலை ஆகும். அந்த 5 மரங்களும் புனிதமாக கருதப்படுகின்றன. கோவிலில் விநாயகர், அம்மன், நடராஜர், சூரியன் போன்ற தெய்வங்களின் சன்னதிகளும் உள்ளன. ஹனுமான் தடி என்ற ஆற்றின் நீர் புனிதமானதாய் கருதப்படுகிறது. அங்கு கொண்டாடப்படும் முக்கிய விழாக்கள்: கந்த சஷ்டி விழா, சூரபத்மனை வென்றதை நினைவுகூரும் வகையில் கொண்டாடும் விழா. தைப்பூசம், வைகாசி விசாகம், மாசி மகம் போன்றவை முருகன் திருநாள்கள். கவடி, பல்லக்கு பூஜைகள், வெள்ளை அலங்காரம் போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். பக்தர்கள் இங்கு குடிகொண்டுள்ள முருகனிடம் வேண்டினால் என்ன நடக்கும் என நம்புகிறார்கள். குழந்தை பாக்கியம், நல்ல கல்வி, நல்ல வேலை, உடல்நலம் ஆகியவற்றிற்காக இங்கு வரும் பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடுகிறார்கள். ஆற்றில் குளித்தல் அல்லது அதன் நீரை குடித்தல் நன்மை தரும் என நம்புகின்றனர். கோவிலுக்கு எப்படி செல்லலாம்? தென்காசி நகரத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பஸ், ஆட்டோ, காரில் எளிதாக சென்றடையலாம். அலாரம் கோவில் திறந்து இருக்கும் நேரம்: காலை 5:30 முதல் நண்பகல் 12:30 வரை. மாலை அதிகாலை 4 மணி முதல் காலை 8:30 வரை. முருகனின் அருள் பெற அவன் துதி பாடுவோம் வாருங்கள். ஆயக்குடி அதிபதி அருள்முருகா போற்றி. பஞ்சவண்ணம் பளபளவென்று பிரகாசிக்கும் பாலசுப்பிரமணியரே போற்றி. கந்தனாக காட்சியளிக்கும் கண்ணன் முக முருகா போற்றி. வள்ளியும் தெய்வானையும் வளமுடன் கொண்ட வீர முருகா போற்றி. சிவபெருமான் தரித்த ஞான வேலொளி முருகா போற்றி. அயிலியூரரசனை அடக்கிய ஆயக்குடி வேலவா போற்றி. பக்தனின் கூவலை கேட்டு அருளும் பால முருகா போற்றி. மயில் வாகனத்தில் மலைபோல் தோன்றி மேல் உலகை ஆழ்வாய் போற்றி. முருகனே என் உள்ளத்தில் உறைந்தவா போற்றி. ஆயக்குடி மலர் சிதற அருள் பொழியும் ஆண்டவா போற்றி. 1000 பூவுகள் கொண்டு அணிவித்து அருள்முருகா உமையே வழிபடவே. அயிலியூரன் பதைபதைத்து திகைக்க ஆயக்குடியில் ஆளும் ஆண்டவா போற்றி. மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.